அண்ணா யூனிவர்சிட்டியில் இன்ஜினியரிங் கிராபிக்ஸ் சப்ஜெக்ட் இன்றைக்கி நடந்த எக்ஸாம், அதாவது நவம்பர் டிசம்பர் 2025 21 ரெகுலேஷனுக்கு நடந்த அரியர் எக்ஸாம் கொஷின் பேப்பருக்கான ஆன்சர் கீ நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1Aவில் எலிப்டிக்கல் ஷேப் தான் கேட்டிருக்காங்க. எலிப்டிக்கல் ஷேப்பில் மேஜர் ஆக்சிஸும் மைனர் ஆக்சிஸும் கொடுத்துருக்காங்க. மேஜர் வந்து 120, இது வந்து 80. ஆக்சுவலாக இது வந்து சிலபஸ் இல்லை, இருந்தாலுமே இதை அட்டன் பண்ணால் 20 மார்க் கொடுப்பாங்க. பட் இருந்தாலும் இதை நம்ம எவ்வளோ புரிஞ்சுட்டு போடலாம் அப்படின்னு பார்ப்போம். ஸோ இது ரெண்டை வச்சு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு எலிப்ஸ் இப்படி இருக்குது அப்படின்னா ரெண்டு ஆக்சிஸ் இருக்கும். ஒன்று மேஜர் ஆக்சிஸு, இன்னொன்று வந்து மைனர் ஆக்சிஸ். இதில் மேஜர் ஆக்சிஸை வந்து 120 அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த மைனர் ஆக்சிஸை வந்து பார்த்திங்கன்னா 80 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம போட்டோம்னாவே நம்மளுக்கு ஏதோ ஒரு ஷேப் இந்த இதை வச்சு போட்டாலே நமக்கு 20 மார்க் வந்து கிரேஸ் மார்க்காக வந்துடும். அதுக்கடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா 1Bயில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். 1B epicycloid கேட்டிருக்காங்க. 2Aவில் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா லைனில் ரொம்பவே சிம்பிளான கொஷின் தான். ஸோ அதில் பார்ப்போம். 2Aவில் நமக்கு வந்து டாப் வியூ ஃப்ரண்ட் வியூ அதெல்லாம் கேட்டிருக்காங்க. ட்ரூ லென்த் கொடுத்துட்டாங்க. 10 mm above HP, 15 mm in front of HP. First நம்ம ஒரு லைன் போட்டுப்போம். 10 mm above HP, 15 mm in front of HP. இது ரெண்டுத்துக்குமே லோக்கஸ் லைன் போட்டுக்கலாம். போட்டு என்னென்ன தந்திருக்காங்க வேறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா top view and front view measures 60 and 40. So top view வந்து பார்த்தீங்கன்னா 60க்கு போட்டுப்போம். 60 வந்து top view equal to 60. இந்த டாப் வியூ கண்டிப்பாக நம்மளுக்கு மேலே ஏதோ ஒரு ட்ரூ லென்த்தில் தான் வந்திருக்கு, அதனால் இது வந்து மேலே நீட்டிக்கலாம். அதே மாதிரி வந்து 40க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வியூ கொடுத்துருக்காங்க. அப்போ ஃப்ரண்ட் வியூ 40யை நம்ம மேலே போட்டுப்போம். ஃப்ரண்ட் வியூ ஈக்குவல் டு 40. இந்த 40யுமே நம்மளுக்கு கீழே ஏதோ ஒரு ட்ரூ லென்த்துலேருந்து வந்திருக்கும், அதனால் கீழே போட்டுக்கலாம். இப்போ ட்ரூ லென்த் வந்து நமக்கு 17 கொடுத்துருக்காங்க. அதனால் ட்ரூ லென்த் 70யை இங்கேருந்து இங்கே 70க்கு ஆர்க் அடித்தோம்னா நமக்கு அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். True length equal to 70. அதே மாதிரி இங்கேருந்து 70க்கு ஆர்க் அடித்து அதை ஜாயின் பண்ணிப்போம். ஜாயின் பண்ணிட்டு ஜாயின் பண்ண இடத்துலேருந்து ஒரு லோக்கஸ் லைனு, மேலே ஒரு லோக்கஸ் லைன் போட்டோம்னா நம்மளுக்கு இது கம்ப்ளீட் ஆகிடுது. இப்போ இந்த லைனை வந்து பார்த்திங்கன்னா இந்த டாப் வியூவை நம்ம ரொட்டேட் பண்ணி எங்கே வந்து ஜாயின் ஆகுதோ ஃபைனல் டாப் வியூவை வந்து போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த ஃப்ரண்ட் வியூவை வந்து பார்த்திங்கன்னா இப்படியே இப்படி ரொட்டேட் பண்ணி ஃப்ரண்ட் வியூவோட ஃபைனல் ஃப்ரண்ட் வியூவை போட்டுக்கணும்னா நம்மளுக்கு ஈஸியான இந்த லைன் கொஷின் வந்து முடிஞ்சிடுது. அதுக்கடுத்ததாக அந்த லைன் கொஷினுக்கு ஆப்ஷனாக நம்மளுக்கு வந்து பிளேன் கொஷின் கேட்டிருக்காங்க. அதுவுமே கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. பிளேன் கொஷின் பார்ப்போம். 2B. So நம்ம ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸ்ஐ லைன் போட்டுக்கலாம். இப்போ ஒரு பென்டகன் வரைஞ்சிக்கலாம். இந்த பென்டகனில் Corner being equally incline to ground அப்படி தான் இருக்குதுங்க. ஸோ இப்போ நம்ம இந்த பென்டகன் ABCDE 5 corner இருக்கக்கூடிய பென்டகன் சைடு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 30 ரெஸ்டிங் ஆன் ஹெச்பி தான். அதே மாதிரி corner being equally incline to HP, ஹெச்பியில் ஈக்குவலாக இன்க்ளைன் ஆகிருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 30 டிகிரி டு விபின்னு கொடுத்துருக்காங்க, 30 டிகிரி டு விபி. அப்புறம் பார்த்தீங்கன்னா 50 degree with HP. First VP கொடுத்துக்கிறதுனால நம்ம விபியை வரைய முடியாது. 50 டிகிரி டு ஹெச்பி தான் நம்ம ஃபஸ்ட்டில் வரைய முடியும், ரெண்டாவது கொடுத்துருந்தாலுமே. ஏன்னா இங்கே இருக்கிறத தான் நம்ம இன்க்ளைன் டு ஹெச்பி தான் ஃபஸ்ட்டு போடணும். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏ இருக்கும், இ தெரியாது, பி இருக்கும், டி தெரியாது, சி இருக்கும். இது அப்படியே நம்ம இன்க்ளைன் டு ஹெச்பியை தான் ஃபஸ்ட்டில் வரைய முடியும். ஸோ 50 டிகிரிக்கு வரைஞ்சிப்போம். இந்த டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது, ஏஇலேருந்து இந்த பிடி வரைக்கும் இருக்க டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் பிசி இதோட டிஸ்டன்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது அப்படியே நம்ம போட்டு அந்த டிஸ்டன்ஸ் அப்படியே கீழே இறக்கிப்போம். அப்புறம் இங்கேருந்து லைன்ஸ் போட்டுப்போம். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இஏ இந்த இடத்துல வருது. அடுத்தது டி பாயிண்ட் எங்கே இருக்குது, பி பாயிண்ட் எங்கே இருக்குது, சி பாயிண்ட் எங்கே இருக்குது, இதெல்லாம் நம்ம சேர்த்துப்போம். ஸோ இந்த பென்டகன் ஒரு ஆங்கிள் முடிஞ்சிச்சு, அதாவது 650 டிகிரி டு ஹெச்பி முடிஞ்சிருச்சு. இன்னொரு ஆங்கிள் வந்து பார்த்திங்கன்னா 30 டிகிரி வித் விபி கொடுத்துருக்காங்க. அப்போ 30 டிகிரி வித் விபிக்கு இங்கேருந்து 30 டிகிரி ஆங்கிளில் ஒரு லைன் போடுவோம். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம இந்த பாக்ஸை மட்டும் அப்படியே மேலே போட்டுப்போம். இந்த பாக்ஸை போட்டு இந்த பாக்ஸில் இருக்கிற அந்த லைன்ஸ் போட்டு இங்கே ஒரு அந்த பென்டகனை அப்படியே திருப்பிப்போம். ஓகேங்களா? பென்டகனை அப்படியே திருப்பிப்போம். இந்த பென்டகன் அப்படியே மேலே கொண்டு போவோம். இதுலேருந்து சைடில் அந்த லைன்ஸை கொண்டு வந்து இந்த 5 பாயிண்ட்டும் மீட் ஆகிற இடத்துல ஃபைனல் டயக்ராமாக வரைஞ்சிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 2B முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு 2B முடிஞ்சிருச்சு. 3A பார்ப்போம். 3A பார்த்திங்கன்னா ஒரு ரெகுலர் ஹெக்ஸகன் இருக்குது. ரெகுலர் ஹெக்ஸகன் வந்து சைடு வந்து 40ன்னு கொடுக்குறாங்க. Side 40 hexagon corner on HP, corner on HP 45 degree to HP, 60 degree to VP. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் யூனிட்டில் வந்து பொதுவாக வந்து சாலிட்ஸ் கேட்கணும், பட் இங்கே வந்து பிளேனே கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதை நம்ம போடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கார்னர் ரெஸ்ட்டாக எட்ஜ் ரெஸ்ட்டான்னு பார்த்தீங்கன்னா கார்னர் ரெஸ்ட்டு. இப்போது கார்னர் ரெஸ்ட் ஆகணும்னா எட்ஜை வந்து இந்த சைடு திருப்பி போட்டோம்னா இந்த சைடு நமக்கு கார்னர் கிடச்சிரும்.
பாருங்கள், கார்னர் இருக்குது. ஸோ கார்னரை ரெஸ்ட் பண்ணி நம்ம திருப்ப முடியும். இந்த இடத்துல பாருங்கள், கார்னர் ரெஸ்ட் இன் ஹெச்பி. ஒருவேளை எட்ஜ் ரெஸ்ட்டாக இருந்தால் இது போல் போட்டிருக்கும், இந்த எட்ஜை வந்து ரெஸ்ட் பண்ணுற மாதிரி. இப்போ கார்னர் ரெஸ்ட்ன்றதுனால இப்படி போட்டுக்கணும். கார்னர் ரெஸ்ட் இன் ஹெச்பி. ரெண்டு இன்க்ளினேஷன் இருக்குது இல்லைங்களா, 45 டிகிரி ஒன்று, 60 டிகிரி ஒன்று. ஃபஸ்ட்டு 45 டிகிரி வித் ஹெச்பி. பாருங்கள், A B C D E F, A B C D. Okay, இதெல்லாம் இருக்குது. இதை வந்து இன்க்ளைன் டு ஹெச்பி நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்கள், 45 degree to HP. Okay, 45 degree to ஹெச்பியில் இந்த point A point, B comma F இந்த பாயிண்ட்டு, அடுத்தது வந்து சி கமா இ இந்த பாயிண்ட்டு, லாஸ்ட்டாக டின்ற பாயிண்ட்டு. இதெல்லாம் அப்படியே கீழே இறக்கிட்டு இந்த சைடுலேருந்து கொண்டு போனோம்னா நம்மளுக்கு இங்கே ஒரு ஷேப் கிடச்சிரும். ஓகே, ஷேப் கிடச்சிரும். இன்னொரு இன்க்ளினேஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 60 டிகிரி கொடுத்துருக்காங்க. அது 60 டிகிரி போட்டு இந்த 60 டிகிரி எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா டயக்னல் த்ரோ கார்னர் தான் ரெஸ்டிங் ஆன் ஹெச்பின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ டயக்னல் த்ரோ கார்னரு 60 டிகிரின்னு சொல்லியிருக்காங்க. டயக்னல் த்ரோ கார்னர்னால் அங்கே பாருங்கள், இதுதான் வந்து இந்த கார்னர் வழியாக போகிற டயக்னல். அப்போ இதை நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பாக்ஸை அப்படியே போட்டு கார்னரை இங்கே வர்ற மாதிரி போட்டுக்குவோம். ஓகேங்களா? கார்னர், அதாவது இந்த கார்னரு இங்கே வந்துடுது. Corner diagonal corner 60 degree. ஃபைனலாக இதை வந்து மேலே எடுத்துகிட்டு இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் இதோட சேர்த்து நம்ம ஃபைனல் டயக்ராம் ட்ரா பண்ணிக்கலாம் 3Aவில். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா 3Bயில் நம்மளுக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்ட் ஸ்கெட்சிங் கேட்டிருக்காங்க. இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் தான். ஃப்ரீ ஹேண்ட் ஸ்கெட்சிங் வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி வருது. சர்க்கிளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலாக பிரிச்சிருக்காங்க. இங்கேருந்து ஒரு 45 டிகிரி எடுத்திருக்காங்க. 45 டிகிரியில் ஏதோ ஒரு டிஸ்டன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சர்க்கிள் வருது, மேலே ஒரு 45 டிகிரியில் இங்கே ஒரு சர்க்கிள், இந்த மாதிரி 45 45 டிகிரியில் 4 சர்க்கிள் வருது. அண்டு டாப் அண்ட் பாட்டம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு இந்த மாதிரி ஷேப் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் வியூ. இதோட டாப் வியூன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படியே நமக்கு டாப்பில் எப்படி இருக்கும் பாருங்கள். டாப்பில் ஜஸ்ட் ஒரு இது மாதிரி தான் இருக்கும். இதுக்குள்ளவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த ஷேப், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டாப் வியூ இருக்குது. அப்படியே சைடு வியூ பார்த்திங்கன்னா சைடில் இதுக்கு வந்து சைடு வியூ போட்டுக்கலாம்.
சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா சரி, இதுக்கு நேரில். ஸோ இந்த மாதிரி ஒரு ஷேப் வரும். கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடானது தான் நமக்கு 3B அப்படின்றது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த் கொஷின் பார்ப்போம். 4A பார்த்தீங்கன்னா ஒரு சிலிண்டர் இருக்குது பாருங்கள், சிலிண்டர் இருக்குது. இதோட டயாமீட்டர் வந்து 50, axis 60, resting on HP on one of its generator with axis perpendicular to விபின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ரெஸ்டிங் ஆன் ஹெச்பின்றதை வச்சு இது கீழே வரும் முடிவு பண்ணிடக்கூடாது. ஏன்னா ஆக்சிஸ் பர்பண்டிகுலர் டு விபின்னு இருக்குது, சென்டர் ஆக்சிஸ். அப்போ சென்டர் ஆக்சிஸ் வந்து விபிக்கு பர்பண்டிகுலர் இருக்குது அப்படின்னா ஹெச்பிக்கு பேரலாக இருக்கும். இப்போ பாருங்கள், விபிக்கு பர்பண்டிகுலராக சென்டர் ஆக்சிஸ் இருக்குதுன்னா அந்த ஆக்சிஸ் வந்து ஹெச்பிக்கு தான் பேரலாக இருக்கும். ஸோ அதனால் விபிக்கு பர்பண்டிகுலராக இருந்தால் ஆக்சிஸ் வந்து நமக்கு ஹெச்பிக்கு பேரலாக வந்துடுது. ஸோ அதனால் நம்மளுக்கு இந்த இடத்துல சர்க்கிள் இங்கே ஃபார்ம் ஆகிடும். இது வந்து ஒரு சிலிண்டரு. இதோட டயாமீட்டர் வந்து 50, டயாமீட்டர் 50, ஆக்சிஸ் லென்த்து 60 இப்படி கொடுத்துருக்காங்க. Okay, it is cut by a plane 30 degree to விபின்னு சொல்லியிருக்காங்க and perpendicular to HP. So ஹெச்பிக்கு பர்பண்டிகுலராக தான் கட் பண்ணுது. விபிலேருந்து ஒரு 30 டிகிரி இன்க்ளைண்ட் ஆகுது. அது எங்கே வந்து கட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஸ்லேருந்து எவ்வளோ டாப்லேருந்து எவ்வளோன்னு கொடுக்கல, பைசெக்ட்னு கொடுத்துட்டாங்க. பைசெக்ட்னா பாதியாக பிரிக்கிறது. இப்போ 60 இருக்குது அப்படின்னா 30 mm டிஸ்டன்ஸில் பாதியாக பிரிக்கும். எவ்வளோ டிகிரிலன்னா ஒரு 30 டிகிரியில், 30 டிகிரி ஆங்கிளில் பிரிக்குது. இப்போ கட் ஆகிற செக்ஷன்ஸ்க்கு நம்ம எங்கெங்கே கட் ஆகிருக்குதோ அங்கெல்லாம் லைன் போட்டு பாருங்கள், கட்டான செக்ஷன்ஸ் லைன் போட்டு இந்த இடத்துல இதே எக்ஸ்ட்ரா லைனை போட்டு இந்த ஹைட் வச்சு இந்த மாதிரி டயக்ராம்ஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். அடுத்ததாக ஃபிஃப்த்து கொஷின் பார்ப்போம். ஃபிஃப்த்து கொஷின்னு ஏவில் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோன் இருக்குது, பேஸ் டயமீட்டர் 40, height 50, placed central ஏனிய top of square ஸ்லாப்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம முதல்ல என்ன பண்ணலாம்னா ஸ்கொயர் ஸ்லாபோட இது வந்து பார்த்திங்கன்னா 60 சைடு, திக்னஸ் வந்து 20. அப்போ ஃபஸ்ட்டு ஸ்கொயர் ஸ்லாபை வரைஞ்சிக்கலாம். ஸ்கொயர் ஸ்லாப் வந்து பார்த்திங்கன்னா சைடு வந்து 50. ஸ்கொயர்னால் ரெண்டு சைடும் வந்து பார்த்திங்கன்னா சேம் 50 50 தான் இருக்கும் ஸ்கொயர் அப்படின்னா. ஸ்கொயர் ஸ்லாபு இதோட திக்னஸ் வந்து கொடுத்துருக்காங்க. திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்லேருந்து பார்த்தா தெரியும், அது வந்து ஒரு 20ன்னு சொல்லியிருக்காங்க. திக்னஸ் வந்து 20. இதுக்கு சென்ட்ரலி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கோன் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கோனோட டயாமீட்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ டயாமீட்டர் நம்ம போட்டுக்குவோம். கோனோட டயாமீட்ரு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 40. கோனோட டயாமீட்டர் வந்து 40. ஸ்லாபோட திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா 60, சாரி, ஸ்லாபோட திக்னஸ் 16 கொடுத்துருக்காங்க. சாரி, திக்னஸ் கிடையாது, சைடு, ஸ்லாபோட சைடு 60, திக்னஸ் வந்து 20. இதுக்கு நடுவில் தான் வந்து 40 mm டயாமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு இது கிடைக்குது. 40 mm டயாமீட்டர், ஆக்சிஸ் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 50, ஆக்சிஸோட ஹைட்டு 50. ஸோ இந்த சர்க்கிளுக்கு நேரில் லைன் எடுத்து இதை வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம 3Dக்கு போனோம் அப்படின்னா 30 30 degree, 30 degree, 30 degree எடுத்து இந்த ஸ்கொயர் அப்படியே வந்து என்ன பண்ணலாம், இதுக்கு PQRSன்னு நேம் கொடுத்துட்டு பி இங்கே இருக்குதுன்னா Q இந்த சைடு போயிடும். அதே இந்த சைடு எஸ் இருக்குது, பியிலேருந்து எஸ்ஸோட டிஸ்டன்ஸ் எடுத்து இந்த சைடு போட்டு அதுக்கப்புறம் வந்து ஆர் வேணும்னா இங்கேருந்து ஆருக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் வருது, எஸ்லேருந்து ஆருக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் வருதுன்றதெல்லாம் பார்த்து இதை நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இதில் வந்து நடுவில் நடுவில் பிரித்து நம்ம சென்டர் பாயிண்ட் எல்லாத்துக்கும் சென்டர் பாயிண்ட் கண்டுபிடிச்சி இந்த மேலே இருக்கிற ரெண்டு பாயிண்ட்டை கீழேயும் கீழே இருக்கிற ரெண்டு பாயிண்ட்டை மேலேயும் ஜாயின் பண்ணோம்னா நம்மளுக்கு காம்பஸ் வச்சு இந்த சைடுக்கு ஒரு ஆர்க்கு, இங்கே காம்பஸ் வச்சு இந்த டிஸ்டன்ஸ்லேருந்து இந்த டிஸ்டன்ஸை ஜாயின் பண்ணி இன்னொரு ஆர்க்கு, இங்கே காம்பஸ் வச்சு மேலே இருக்கிறத ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி ஒரு ஆர்க்கு, இங்கே காம்பஸ் வச்சு பென்சிலை இங்கே ஜாயின் பண்ணி இங்கே ஒரு ஆர்க் போட்டோம்னா நம்மளுக்கு அந்த சர்க்கிள் ஐசோமெட்ரிக்கான சர்க்கிள் வந்துடும். இதோட நம்ம சென்டர் பாயிண்ட் கண்டுபிடிச்சிட்டு இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து ஹைட் எடுத்து இந்த ஹைட்டு இதை பாருங்கள், இதோட ஹைட்டு கோனோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 50ன்னு கொடுத்துருக்காங்க கோனோட ஹைட்டு. ஸோ அந்த 50க்கு நம்ம ஹைட் வச்சு இந்த கோனோட எல்லா சைடும் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்லாப் மேலே இருக்குது இல்லைங்களா, அந்த ஸ்லாபோட திக்னஸ் வந்து நம்மளுக்கு 20ன்னு இருக்குது. ஸோ அந்த 20 வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வச்சுக்கோங்க 20க்கு. ஸோ அந்த 20யை வந்து கீழே எக்ஸ்ஒய் லைன்லேருந்து இப்படி லைன் போட்டு 20 எங்கே வருதோ அதோட கட் பண்ணிங்க. இங்கேயும் எக்ஸ்ஒய் லைன்லேருந்து லைன் போட்டு 20 எங்கே வருதோ அதோட கட் பண்ணிங்க. 20லேருந்து நீங்கள் அப்படியே கீழே இறக்குனீங்கன்னா எங்கே 20 வருதோ அது வரைக்கும் அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்கொயர் ஸ்லாபுக்கு மேலே ஒரு ஸ்கொயர் ஸ்லாபுக்கு மேலே ஒரு கோன் வச்ச மாதிரி ஒரு 3D diagram இருக்குது.